அனைவருக்கும் வணக்கம். நான் S.K.lalithakalai YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். என்னென்னா, மூளை வளர்ச்சி அல்லது அறிவு சார்ந்த குறைபாடு மாற்றுத்திறனாளிகள் நிறைய இருக்காங்க. இப்போ வந்து பல இடங்கள்ல இருக்காங்க. சேனலில் பார்க்குறோம், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாப்பு, எங்கே பார்த்தாலும் பல இடங்கள்ல இந்த குழந்தைங்க இருக்காங்க. இந்த குழந்தைங்களுக்கு வந்து மும்பை நகரில் பரேல்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து நியூராலஜி ஹாஸ்பிட்டல் இருக்குது. KEM மருத்துவமனை இருக்குது. அங்கே வந்து இந்த மூளை நரம்பு குறைபாடு உள்ள குழந்தைங்கள ஒரு 50% சரி பண்ணி கொடுப்பாங்க. அதாவது இந்த குழந்தைங்களுக்கு வந்து எல்லா வேலையும் பெற்றோர்கள் தான் செய்கிற மாதிரி இருக்கும். குளிக்க வைக்கிறது, சாப்பிட வைக்கிறது, இன்னும் பல வேலைகளும் பெற்றோர்கள் தான் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா மூளையில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி, அதாவது தலை பெருசாக இருந்ததுன்னா நீர் எடுத்துடுவாங்க. நீர் எடுத்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுப்பாங்க. இது இல்லை நரம்பு சம்மந்தமான எந்த நோய் இருந்தாலும் சரி பண்ணிவிடுவாங்க. ஒரு 50% அந்த குழந்த நல்லாயிடும். தன்னோட வேலையை தானே செஞ்சுக்கும், ஓரளவு படிக்கும். சொல்லக்கூட முடியாது, சாதாரண குழந்தைங்களோட இன்னும் நல்ல பவர்ஃபுல் குழந்தைங்களா ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு போங்க. அங்கே வந்து எல்லாமே இலவசம்தான். உணவு, இது மருந்து, சிகிச்சை எல்லாமே ஃப்ரீ. டாக்டர்கிட்ட ஃபீஸ் கிடையாது, எல்லாம் ஃப்ரீ தான். வந்து டாக்டருங்கெல்லாம் நல்ல சிறப்பு வாய்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள்லாம் நல்லா மனிதாபிமானம் உள்ளவர்கள். நல்லா உங்கள் குழந்தைய, அதாவது உங்கள் குழந்த வந்து தன்னிச்சையாக எதுவுமே செயல்பட முடியாது. நீங்கள் வீட்டிலே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, இங்கே போனீங்கன்னா கொஞ்சம் சரி பண்ணி கொடுப்பாங்க. அது தன்னோட வேலையை தானே செஞ்சுக்கும். நமக்கும் பாரம் குறையும், மன நிம்மதி கிடைக்கும். ஏன்னா நாங்கள் இதில் கொஞ்சம் அனுபவப்பட்டோம் நாங்கள், அதனால் சொல்கிறோம். இல்லை இப்போ எங்கெங்கேயோ ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், இந்த ஊரில் செலவு பண்ணுறீங்க, அங்கே செலவு பண்ணுங்கம்பாங்க. சில காசு தான் கரையுமே ஒழிஞ்சு குழந்தைங்க சரியாகிறதில்ல. அதனால் இந்த ஆஸ்பத்திரிக்கு போங்க. கீழே வந்து நான் அந்த அட்ரஸ்ஸு போட்டு விட்றேன், போங்க, உங்கள் குழந்தைய சரி பண்ணிங்க. தன்னோட வேலையை தானே செஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கு உங்களுக்கு தயார் பண்ணி கொடுப்பாங்க. நன்றி.